இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேக்காலான பெட்ரூம் டோரு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். நாலே கால் அடி உயரம், ஒன்றரை அடி அகலம், ஒரு இன்ச்சு திக்னஸ்ஸு, ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய். முழுக்க முழுக்க தேக்காலானது. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேக்காலானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலே கால் அடி உயரம், ஒன்றரை அடி அகலம். இது வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய் தான், முழுக்க முழுக்க தேக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு, முழுக்க முழுக்க தேக்காலானது. இது வந்து தேக்கு தான், நூறு சதவீதம் வைரம் பாஞ்ச தேக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு. இது வந்து பெட்ரூம் டோரு. இது முழுக்க முழுக்க தேக்கு தான். ரேட்டு வந்து ஏழாயிரம் ரூபாய். நாலாயிரம் ரூபாய் மகாகடி டோரு. இது வந்து லேமினேஷன் டோரு ரெண்டாயிரம் ரூபாய். டோரு இது வந்து ரெண்டு தொள்ளாயிரம் ரூபாய். இது எல்லாமே கிடைக்கக்கூடிய கடை இருக்குதான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா இருக்குது. ஹாய் நானா சார், இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து சூரக்கோடு அத்தானிங்கிற இடத்துல தான் இருக்கிறோம். இந்த ஸ்தாபனத்தோட பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ESSANCE LAND. இப்போ இங்க என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா தேக்கோட கதவு குறைஞ்ச விலையில இருந்து அதிகமான விலை வரைக்கும் இருக்கு. அதே போல தேக்கோட நில ஜன்னல். இது எதுக்காக நான் இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி நேரில் கேட்டீங்க, அதே மாதிரி கமெண்ட்ஸ் பாக்ஸ்லையும் கேட்டீங்க. இந்த தேக்கோட டோரு, அதே மாதிரி ஜன்னல், நிலம் இதெல்லாம் வந்து எங்கே தரமாக கிடைக்கும், அதே மாதிரி குறைஞ்ச விலையில கிடைக்கும்னு கேட்டிருந்தீங்க. அப்போ அதனால் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த கம்பெனி உள்ள நாம போவோம். இந்த கம்பெனியோட ஸ்டாஃப் வந்து இங்கே இருக்காரு. அவர்கிட்ட நம்ம எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
വലൈക്കും സ്ലാം.
உங்களோட பேரு?
എൻ്റെ പേര് സൊഫ,
சஃபான் இல்ல? இப்போ நீங்க வந்து இந்த கடையில வந்து என்னவா இருக்கிறீங்க?
ഞാൻ സ്റ്റാഫാണ്.
ஸ்டாஃபா இருக்கீங்கல்ல. அப்ப இந்த கடையில உள்ள எல்லா பொருட்களோட விலை மலையாளம் தமிழ் அறியும்ல, കുറച്ചൊക്കെ അറിയാം.
ആ ആ കുറച്ച്
இந்த கடையில் நம்ம ஸ்தாபனத்தில் உள்ள எல்லா சாதனங்களின் விலையும் അതിൻ്റെ விவரங்களும் உங்களுக்கு முழுவதும் அறியும்ல?
അറിയാം അറിയാം. ആ
அறியும்ல. இந்த கடையோட எல்லா பொருட்களோட விலையும் அதே மாதிரி விவரமும் தெரியுமான்னு சொல்லி கேட்டேன். ஏன்னு கேட்டால் வீடியோவில் பார்க்குறப்ப பையன் பார்த்தா சின்ன பையன் மாதிரி தெரியுவான், அதனால உங்களுக்கு அப்படி தெரியும். விஷயம் அது இல்லை. இப்போ நான் இந்த கடைக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு மணி நேரமாக தம்பி இந்த வந்திருந்த கஸ்டமர்கிட்ட ஃபுல்லாக டீட்டெயிலு அதோட விவரம் எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் நேரில் பார்த்தேன். அதனால தான் வந்து நம்ம இந்த தம்பியவே செலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். வயசு ஒரு பெரிய விஷயமே கிடையாது விவரம் சொல்றதுக்கு, அனுபவம் தான் பெருசு. அந்த அனுபவம் வந்து தம்பிக்கிட்ட நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம கடையில் இந்த ஸ்தாபனத்தில் நம்மள ஸ்தாபனத்தில் எந்தெல்லாம் ഇവിടെ ഉണ്ടാக்கணும் நமக்கு?
നമുക്ക് തേക്കിന്റെ ഡോറുകൾ, അതുപോലെ തേക്കിന്റെ ജനൽപ്പാളി, അതിന്റെ കട്ട്ള ജനലുകൾ, ഫ്രെയിംസ് അതെല്ലാം ചെയ്യുന്നുണ്ട്.
ആ ആ ആ ആ എല്ലാം ആ ആ ആ ആ ഒക്കെ ചെയ്യുന്നുണ്ട് അല്ലേ?
അതുപോലെ മഹാഗണിയിൽ ചെയ്യുന്നുണ്ട്, പ്ലാവ് ചെയ്യുന്നുണ്ട്, അയനിപ്ലാവ്, കരിവാക ഇങ്ങനെ തുടങ്ങിയ മരങ്ങളിലൊക്കെ നമ്മൾ ചെയ്യുന്നുണ്ട്.
இது நம்ம வீடுகளுக்கோ பில்டிங்களுக்கோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நில ஜன்னல், அதே மாதிரி வந்து ஜன்னலுக்குள்ள அந்த ஃப்ரேமு, அது மாதிரி வீட்டோட எந்தெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து என்னவெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து இங்கே தயார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காம என்ன செய்யலாம்னா உள்ளே போய் நம்ம பொருட்களை வந்து பார்ப்போம்ல. இதோட விலை என்ன விலை?
ഇത് തേക്കിന്റെ വെള്ളയും കാതലും മിക്സ് ആയിട്ടുള്ള ബെഡ്റൂമുക്ക് വരുന്ന സൈസിനുള്ള ഡോറാണ്.
ஆ ஆ ஆ
ഇത് നമുക്ക് അയ്യായിരത്തി അഞ്ഞൂറ് രൂപ മുതലാണ് നമുക്ക് സ്റ്റാർട്ടിങ് ഇവിടെ തേക്കിന്റെ ഡോറുകൾ വരുന്നത്.
ஆ இதாய்
നാടൻ തേക്കിന്റെ വെള്ളയും കാതലും മിക്സ് ആയിട്ടുള്ള പുതിയ വുഡിലുള്ള ഡോറാണ്.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரத்தி ஐநூறுல ஐயாயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டு.
അഞ്ഞൂറ്
இது வந்து வெள்ளையும் காதலும், அதாவது அப்படின்னு மலையாளத்தில் சொன்னால் ஒன்றும் கிடையாது. வெள்ளையும் கொஞ்சம் வைரம் பாஞ்சதுன்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல இருக்கு பாருங்க, அந்த மாதிரி உள்ள வைரம் பாஞ்சது. இது ரெண்டும் சேர்ந்து உள்ள ஒரு டோரு. இதோட விலை வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு இல்லை.
അഞ്ഞൂറ് രൂപ സ്റ്റാർട്ടിങ് റേറ്റ്. ആ ഇത് നമുക്ക് ഒരു ആറേ മുക്കാൽ അടി ഹൈറ്റും ഒരു രണ്ടര അടി വീതിയും വരെയുള്ള ഡോറുകൾക്ക് ഇത് ചെയ്ത് കൊടുക്കാൻ പറ്റും ഈ സൈസിൽ.
இதோட சைஸ் எத்தனையானு? ஆ ஆறே முக்கால் ரெண்டரை, ஆறே முக்கால் அடி உயரமும் ரெண்டரை அடி வந்து அகலமும் உள்ள டோரு.
അതെ,
இது வந்து இங்க ரெடிமேடுன்னு பார்க்காதீங்க, நம்ம சொன்னாலும் இல்லை பறஞ்சாலும் செய்து கொடுப்போம்ல.
ചെയ്ത് കൊടുക്കും. നിങ്ങൾ കസ്റ്റം കസ്റ്റമൈസ് ചെയ്ത് ചെയ്ത് കൊടുക്കും.
ஆ ஆ நம்ம வந்து இந்த மாதிரி சொன்னாலும் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. யார் வேணாலும் தமிழ்நாட்டில இருந்து ஹோல்சேலாக வேணுமாலும் வந்து இங்க வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வாங்கி கொடுத்துக்கலாம்.
ഇത് നമുക്ക് ബെഡ്റൂം സൈസിന് വരുന്ന തേക്കിന്റെ പഴയ മരത്തിൽ ചെയ്തിട്ടുള്ള ഡോറാണ്.
ஆ ஆ
ഇത് നമുക്ക് ഏഴായിരത്തി അഞ്ഞൂറ് രൂപയാണ് ഈ ഡോറിന് വരിക. ഇതൊരു നയൻറ്റി ഫൈവ് പെർസെന്റേജും കാതലായിരിക്കും.
ஆ ஓகே ஓகே.
ചെറിയൊരു ശതമാനം വെള്ളം മാത്രമേ ഇതിൽ വരുള്ളൂ.
ரெண்டு ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறு.
ഏഴായിരത്തി അഞ്ഞൂറ് രൂപ ഇത്.
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெட்ரூமுக்கு உள்ள கதவு, தேக்கு கதவு. இதுல வந்து என்ன சொல்றாருன்னா தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வந்து வைரம் பாஞ்ச மரம், அதாவது மலையாளத்துல காதல். அது திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். காதல்னு சொன்னா நீங்க வைரம் பாஞ்சதுன்னு மனசுல வச்சுக்கோங்க. இப்போ வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வைரம் பாஞ்சது, அதே மாதிரி ஒரு அஞ்சு சதவீதம் வந்து வெள்ளையா இருக்கும். அப்ப இதோட ரேட்டு வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
അതെ, അഞ്ഞൂറ്
இது வந்து பெட்ரூமுக்கு உள்ள கதவு இல்ல. இதுன்ற சைஸும் அதே போல ஆறே முக்கால் அடிக்கு ரெண்டரை அடி வரை உங்களுக்கு ஸ்டாண்டர்டு சைஸ் செய்து கொடுக்கும்.
ബെഡ്റൂം സൈസ് ഡോർ. അതെ, സാധാ സ്റ്റാൻഡേർഡ് സൈസ്. അതെ, അതൊക്കെ മേലക്കുള്ളതും കസ്റ്റമൈസ് ചെയ്ത് ചെയ്ത് കൊടുക്കും.
ஆ ஆ அப்போ ஓகே ஓகே.
അതിനനുസരിച്ചിട്ട് കോസ്റ്റിൽ മാറ്റങ്ങൾ വരും, അളവ് സൈസിനനുസരിച്ചിട്ട്.
அப்போ அதுக்கு மேலே உள்ள சைஸும் செஞ்சு கொடுப்பாங்க. அது நம்ம ஆர்டர் கொடுத்தது அதோட அனுசரிச்சுட்டு அதோட ரேட்டு வருங்கிறாங்க. இப்போ இது வந்து பாருங்க, பழைய தேக்குன்னு பாருங்க இல்ல, அது ஏதான பழைய தேக்கு.
അതെ, പഴയ തേക്കാറിന് ഓൾറെഡി വുഡ് യൂസ്ഡ് ആയതായിരിക്കും. ഉപയോഗിച്ച മരം രണ്ടാമത് വീണ്ടും പണിത് ഡോറാക്കുന്നത്.
ஆ இப்போ அந்த பழைய தேக்கு வந்து மறுபடியும் வந்து ரீக்ரியேட் பண்றது, மறுபடியும் வந்து இவங்க தயார் பண்றது.
അതെ,
இதோட விலை வந்து ஏழாயிரத்தி ஐநூறு இல்ல?
ഏഴായിരത്തി അഞ്ഞൂറ്. ഈ മോഡലാണെന്നുണ്ടെങ്കിൽ നമുക്ക് ഏഴായിരം രൂപ കൊടുക്കാം.
ஓகே. ஆ ஏழாயிரம் இல்ல?
ഏഴായിരം. ആ അഞ്ഞൂറ് രൂപയുടെ ഡിഫറൻസ് ആണ് ആ രണ്ട് ഡിസൈനും തമ്മിൽ മാറ്റം വരുന്നത്.
ஆ ஓ, டிசைனுக்கான பைசா. அந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், இது வந்து ஏழாயிரம் ரூபாய்.
ഡിസൈനിക്കാണ് റേറ്റ് ഏഴായിരം രൂപ
இந்த டிசைன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா കുറച്ച് ஜூம் செய்து விட்டு
മോഡൽ.
ஆ உங்களை பக்கத்துக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாயிரம் ரூபாய். டிசைன் அனுசரிச்சுட்டு ஒரு ஐநூறு ரூபாய் கூடுது குறையுது.
കുറേ നമുക്ക് ഈ സൈഡിൽ ഈ സ്റ്റാൻഡിലിരിക്കുന്ന കംപ്ലീറ്റ് ബെഡ്റൂം സൈസ് ഡോറുകളാണ്.
ஆ ஓகே ஓகே. ஆ
അത് ഒരുപാട് ഡിസൈനും കാര്യങ്ങളുണ്ട്. നമുക്ക് അതുപോലെ ബെഡ്റൂം സൈസാണ്.
ம் இப்போ இது எத்தனை ரேட்டு வரும்?
ഇതെല്ലാം തേക്കിന്റെ ഡോറുകളാണ് കംപ്ലീറ്റ്. ഇത് നമുക്ക് പുതിയ വുഡാണ്. ഇപ്പൊ നമ്മൾ നേരത്തെ കാണിച്ചത് പഴയ മരത്തിൽ ചെയ്തായിരുന്നു.
ஆ பழைய பழைய ஆ ம்
ഇത് നമുക്ക് വരുന്നത് പുതിയ മരത്തിലാണ്. ഇത് നമുക്ക് പന്ത്രണ്ടായിരം രൂപയാണ് പുതിയ മരത്തിൽ സ്റ്റാർട്ടിംഗ് റേറ്റ് വരിക.
Okay okay.
Bedroom size starting പന്ത്രണ്ടായിരം രൂപ.
இப்போ இங்கே வச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய தேக்கு, அதாவது புதுசாக. அது வந்து முன்ன பார்த்தது வந்து பழைய தேக்கில் ரெடியாக்குனது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் புது தேக்கில் ரெடியாக்குனது. இது வந்து பெட்ரூமோட டோரு. அதே போல் ஆறே முக்காலுக்கு ரெண்டு ரெண்டரை வரை உள்ளது.
രണ്ട് അതെ അതെ
இதோட ரேட்டு பன்னிரெண்டு ஆ பன்னிரெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாயில வந்து இது தொடங்குது.
പന്ത്രണ്ടായിരം രൂപ സ്റ്റാർട്ടിംഗ് റേറ്റ്. ഇത് ഫുൾ കാതൽ ഡോറായിരിക്കും.
இது வந்து நூறு பர்சன்ட் வைரம் பாஞ்ச ஒரு தேக்கு.
ഫുൾ കാ
அப்போ அதோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே நமக்கு தெரியும். இந்த கிரையான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த லைனு இது எல்லாமே வந்து தேக்குன்னு பறஞ்சா தேக்கு ஒரிஜினல் ஆகும்ல, மிக்ஸ் ஒன்றும் இல்லை, வெறுத பறையான்னு ஒன்றும் இல்லை.
ഒറിജിനൽ അതെ മിക്സ് ഒന്നും ഇല്ലല്ല.
இல்லை நான் வந்து உங்களோட மலையாள சேனல் யூடியூப் சேனலை வந்து நான் பார்த்துட்டேன் ஃபுல்லாகவே. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டுங்கிறத தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறதால தான் நான் என்ன செய்கிறேன்னா இதை சொல்லிட்டு இருக்கேன். மலையாளத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளா முழுசும் வந்து டோர் டெலிவரி இல்லை ஃப்ரீ டெலிவரி.
അതെ ഫ്രീ ഡെലിവറി
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம கதவு கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு அதில் ஒரு டேமேஜ் இருந்தது, ஒரு மிஸ்டேக் வந்து சொன்னால் எத்தனை வருஷம் வாரண்டி?
ടെൻ ഇയർ പത്ത് വർഷം.
பத்து வருஷம் வாரண்டி. பத்து வருஷம் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் இவங்களே ஆள் அனுப்பி சர்வீஸ் பண்ணுறாங்க. இது வந்து கேரளாக்குள்ள. ஆனால் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வீஸ் பண்ணுறது சிரமம் இல்லை, சர்வீஸ் பண்ணுறது சிரமம்.
അതെ അതെ
அதை நம்மளும் புரிஞ்சிக்க வேண்டியதான், நல்லா பார்த்து வாங்கிட்டு போக வேண்டியதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தமிழ்நாட்டிலிருந்து திருந்தூரம் வரணும்ல, அவருக்கு எந்த சகாயம் செய்து கொடுக்கவும் செய்யும்ல, செய்து கொடுக்கா இல்லை.
അതെ അതെ ചെയ്തു.
நம்ம வந்து தூரத்துல இருந்து வர்றதால அவங்களுக்கு ஏதாவது செய்ய சொல்லியிருக்கோம், நமக்கு வந்து அதை செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. കുറച്ചും കൂടി അടുപ്പിച്ച് പറഞ്ഞെങ്കിലും വരാം കുട്ടിയെ. ആ ആ
ഇത് നമുക്ക് ബെഡ്റൂം സൈസിലാണ് ഇപ്പൊ നിലവിൽ ഇവിടെ ചെയ്ത് വെച്ചിട്ടുള്ളത്.
ആ ആ
അതായത് ചിലപ്പോൾ ഇത് ബാൽക്കണി അങ്ങനെയുള്ള ഡോറുകൾക്കൊക്കെ യൂസ് ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് ആൾക്കാർ ചൂസ് ചെയ്യുന്ന ഒരു ഡിസൈനാണ് ഇത് വരുന്നത്.
ആ ആ ആ
ഇത് നമുക്ക് വരുന്നത് പതിമൂവായിരത്തി അഞ്ഞൂറ് രൂപയാണ് ഈ ഡിസൈൻ അഞ്ഞൂറ് രൂപ.
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ആ
இப்போ இந்த டோர் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பால்கனி பெட்ரூமுக்கு இல்லடா இல்ல, பெட்ரூமு பால்கனி அந்த மாதிரி உள்ளதுக்காக பார்த்தீங்கன்னா இது நானாக தான் கேட்டேன்.
ആ എടുക്കണ എടുക്കാം. അപ്പൊ
கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டிசைன்லாம் வச்சுருக்காங்க இதில். இந்த மாதிரி டிசைன் வர்றதால இதோட டோரோட ரேட் என்னன்னு சொல்லி கேட்டேன். இது வந்து ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரெடி பண்ணலாம்னு சொல்லி சொன்னாங்க.
ഈ ഡോർ ഇത് പുതിയ തേക്കിന്റെ
இதுக்கு இதுல என்ன வேற டிசைன் வேணைங்களும் கொடுத்தாலும் உங்களுக்கு செய்து தரும்.
ഏത് ഡിസൈൻ തന്നാലും ചെയ്തു.
அதில் உள்ள ஒரு
ഡിസൈൻ അനുസരിച്ചിട്ടുള്ള ചാർജും കാര്യങ്ങളും സെപ്പറേറ്റ് വരും.
குறைச்சக்கோ கூட வரும்ல.
അതെ ആ
ஓகே ஓகே. நம்ம வந்து இந்த மாடல் இல்லை, வேற மாடல் கொடுத்தாலும் அவங்க செஞ்சு தருவாங்க. அதுக்குள்ள சார்ஜ் என்னங்கிறத அவங்க ஒரு கால்குலேஷன் போட்டு சொல்லுவாங்க. நம்ம ஓகேனா அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஃபுல்லு கவர் ஆகணும். ஆ
ഇത് നമുക്ക് ബെഡ്റൂം സൈസ് വരുന്ന തേക്കിന്റെ പഴയ മരത്തിലുള്ള ഡോറാണ്. നമ്മൾ അവിടെ കാണിച്ചത് ഏഴായിരത്തിന്റെ ഏഴായിരത്തി അഞ്ഞൂറിന്റെ ഡോറാണ്.
ஆ
ഇത് അതിലേക്ക് ഒന്നുകൂടി കൂടിയതാണ്.
ஆ ம்
ഇത് നമുക്ക് എട്ടായിരത്തി അഞ്ഞൂറ് രൂപയാണ് ഈ ഡോറിന് റേറ്റ് വരിക.
ம் ம் ஆ ஆ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா பெட்ரூமோட டோரு.
തേക്കിന്റെ പഴയ മരമാണ്. ഇതും നയൻറ്റി ഫൈവ് പെർസെന്റേജ് കാതലായിരിക്കും. ചെറിയൊരു ശതമാനം വെള്ളം ഉണ്ടാവും.
இப்போ இது வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பழைய தேக்கு. அங்கே முன்ன பார்த்தோம்ல, அது ஏழாயிரத்தி ஐநூறு, இது வந்து எட்டாயிரத்தி ஐநூறு. தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் வந்து நல்ல வைரம் பாஞ்ச ஒரு தேக்கு, ஒரு அஞ்சு சதவீதம் அதை கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட ரேட்டு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா.
അഞ്ഞൂറ് രൂപ. അതെ,
ஓகே.
ഇതെല്ലാം നമുക്ക് ഫ്രണ്ടിലേക്കുള്ള ഡോർ വരുന്നതാണ്.
ஆ
നമ്മളെ മെയിൻ ഡോറുകൾക്ക് ചൂസ് ചെയ്യുന്നതാണ്.
ஆ
അപ്പൊ ഇതിന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പലരും പല അളവും പലർക്കും പല ഡിസൈനും വയ്ക്കാറ്. അപ്പൊ അവർ തരുന്നതിനനുസരിച്ചിട്ട് നമ്മളത് ചെയ്ത് കൊടുക്കും.
ஆ
അതിനനുസരിച്ചിട്ട് കോസ്റ്റിൽ മാറ്റം വരും.
செய்து கொடுக்கும். ஆ
നമുക്കൊരു സാധാ സ്റ്റാൻഡേർഡ് സൈസ് നമുക്ക് തിക്നെസ്സിലും ഡിസൈനിലും ചെയ്യുകയാണെന്നുണ്ടെങ്കിൽ ഏകദേശം പുതിയ മരത്തിൽ ചെയ്യുകയാണെങ്കിൽ ഒരു പതിനഞ്ച് അഞ്ഞൂറ് പതിനാറ് റേഞ്ചിൽ സിംഗിൾ ഡോറിന്റെ റേറ്റ് വരും.
ம் ரேட்டு வரும்.
സിംഗിൾ ഡോർ ചെയ്യുകയാണെങ്കിൽ ഫ്രണ്ടിക്ക് പുതിയ മരത്തിൽ.
ம்
അത് നേരെ സെയിം പഴയ മരത്തിൽ തന്നെ ചെയ്യുകയാണെന്നുണ്ടെങ്കിൽ നമുക്കൊരു പത്ത് പതിനൊന്ന് പതിനൊന്നായിരം ആ റേഞ്ചിൽ പഴയ മരത്തിലാവുമ്പോൾ നമുക്ക് ചെയ്ത് കൊടുക്കാൻ പറ്റും.
அதில் என்ன செய்து கொடுக்கும்.
പിന്നെ അവർ തരുന്ന ഡിസൈനും അതുപോലെ കനത്തിനും അളവിനും അനുസരിച്ചിട്ടാണ് ഇതിനൊക്കെ കോസ്റ്റ് മാറുന്നത്.
ஆ ஆ
ഇപ്പൊ ഒരു സ്റ്റാൻഡേർഡ് സൈസാണ്. കാരണം ഫ്രണ്ട് ഡോർ പറഞ്ഞാൽ പലർക്കും പല സൈസും പോലെ പല ഇഷ്ടങ്ങളും വയ്ക്കാറ്.
ஆ ம் ஆ ஆ ஆ
അപ്പൊ അതിനനുസരിച്ചിട്ടൊക്കെ നമ്മൾ ചെയ്ത് കൊടുക്കും. അപ്പൊ അതിന് കോസ്റ്റിൽ അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും മാറ്റങ്ങൾ വരും. അതാ സ്റ്റാൻഡേർഡ് ഇവിടെ ചെയ്ത് വെച്ചതിന്റെ റേറ്റുകൾ ഞാൻ ഓരോന്നിന്റെയും പറഞ്ഞുതരാം. ഇത് നമുക്ക് ഒന്നര ഇഞ്ച് തിക്നെസ്സും ഫ്രെയിം ഒന്നര ഇഞ്ച് തിക്നെസ്സും ബാക്കിൽ ഉള്ളിൽ പലക ഇട്ടിട്ടുള്ളതെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ നമുക്ക് ഒരു ഇഞ്ചുമാണ്.
எത്ര? ஆ ஆ ஆ ம் ம் main door, main டோருக்காக இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறது.
ഇത് വരുമ്പോ നമുക്ക് ഇരുപതിനായിരം രൂപയാണ് ഈ ഡോറിന് റേറ്റ് വരുന്നത്.
இப்போ இது வந்து புது தேக்கு. இதில் இப்போ எத்தனை பர்சன்ட் காதல் வரும்?
ഇത് ഹൺഡ്രഡ് പെർസെന്റേജ് കാതൽ.
நூறு சதவீதம் வந்து வைரம் உள்ள ஒரு தேக்குல வந்து செஞ்சது. இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து இவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன இதுன்னு பாத்தீங்கன்னா, மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு சைஸ்ல வந்து வச்சிருப்பாங்க. அப்ப நம்மளோட சைஸை சொன்னோம்னு சொன்னா அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு மாடலுக்காக நமக்கு வச்சிருக்கிறாங்க. இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருபதாயிரம் ரூபாய். நல்லா கேட்டுக்கங்க. மெயின் டோரு ஒன்னரை இன்ச்சு சைடுல உள்ளுக்கு வந்து ஒரு இன்ச்சு பலகை. இங்க திருப்பி பார்த்தா தெரியும். இந்த இந்த இடத்துல ஒன்னரை இன்ச்சு, உள்ளுக்கு வந்து ஒரு இன்ச்சு பலகை. இதோட ரேட்டு வந்து நூறு சதவீத வைரம் பாஞ்ச தேக்கு இருபதாயிரம் ரூபாய். நம்ம வந்து எந்த அளவுல வந்து அகலம் கூட்டுறோமோ, நம்மளோட டிசைன் கொடுக்குறோமோ, அதுக்கெல்லாம் அவங்க பார்த்துட்டு வந்து நமக்கு ஒரு சொல்லுவாங்க எவ்வளோ வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்தோட ரேட்டு வந்து இருபதாயிரம் ரூபாய் இல்லை, புது தேக்கு. அப்போ அடுத்தது இல்லை அவங்களுக்கு பறையது இப்போ போகிறேன்.
ഈ ഡോറ് പുതിയ തേക്ക് തന്നെയാണ് ചെയ്ത് വെച്ചിട്ടുള്ളത്.
ஆ ஆ ஆ
ഇത് നമുക്ക് carving work C N C work ചെയ്ത് വരുന്നതാണ്.
ஆ ஆ
ഇതിന്റെ തിക്നെസ് ഒന്നേകാല് ചട്ടവും ഉള്ളിൽ പലക വരുന്നത് ഒരു ഇഞ്ചാണ്.
ம் ஒரு இன்ச்சு. ஆ ஆ ஆ ஆ
നേരത്തെ നമ്മൾ കണ്ടത് ഒന്നരയായിരുന്നു, ഇത് ഒന്നേകാലാണ്, ഒരു ഇഞ്ചാണ്. ഇതിന് വരുന്ന റേറ്റ് പറഞ്ഞാൽ പതിനെട്ടായിരം രൂപ വരും.
பதினெட்டாயிரம்.
പതിനെട്ടായിരം രൂപ. ഇത് ആ തിക്നെസിന്റെ ഇതിനനുസരിച്ചിട്ടാണ് റേറ്റിൽ മാറ്റം.
அதில் உள்ள ஒரு ரெண்டாயிரம் குறவு உண்டு இல்லை.
ആ അതെ,
இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்னே கால் இன்ச்சு சைடுல உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இன்ச்சு பலகை, அதே மாதிரி கார்விங் ஒர்க் இல்ல, இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணி வருது.
അതെ, സി എൻ സി.
அப்ப இது பார்த்தீங்கன்னு சொன்னா அதோட ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி. அது இருபதாயிரம், இது பதினெட்டாயிரம். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா பலகையோட திக்னஸ் குறையிறதால அதோட ரேட்டும் வந்து கம்மியாகுது இல்ல.
അതെ,
அப்ப அது வந்து சொல்றாங்க, அதை பார்த்துக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா அதோட ரேஞ்சில் வர்ற வந்து கதவுகள் தான். பார்த்துக்குங்க.
ഈ ഡോറ് വരുന്നത് നമുക്ക് പഴയ മരത്തിലാണ്, തേക്കിന്റെ പഴയ മരം.
ஆ ஆ
ഇത് നമുക്ക് മെയിൻ ഡോറിന് വരുമ്പോൾ ഈ ഡോറ് നമുക്ക് പതിനൊന്നായിരം രൂപയാണ്.
ம் பதினோராயிரம் பார்த்துக்குங்க.
പതിനൊന്നായിരം.
இது இது மெயின் டோர் தான். அங்க இருபதாயிரம் பார்த்தோம், பதினெட்டாயிரம் பார்த்தோம். இது வந்து பழைய மரத்துல வர டிசைனு. இப்ப இது நோக்கியா காணும்போ பழையது ஒன்றுன்னு அறியல இல்ல, எங்களுக்கு பறஞ்சு கொடுத்தா மாத்திரம்தான் அறியும்.
ഇല്ല ഇല്ല, അറിയില്ല. അതെ, പറഞ്ഞു കൊടുക്കാം.
இப்ப இந்த பழைய மரம் பாத்தீங்கன்னா இவங்க சொல்றது பழைய மரம்னு சொல்றாங்க. ஆனா இது பழைய மரம்னு எடுத்துக்கிட்டோம்னா இது இவங்க சொல்றதாலதான் இப்ப எனக்கே தெரியுது பழைய மரம்னு. பறஞ்சிட்டு இல்லைங்களா அறிவுல.
അറിയില്ല.
இப்ப இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினோராயிரம். அது மாதிரி நமக்கு எது தேவையோ இவங்ககிட்ட சொல்லி நம்ம வாங்கிக்கலாம் இல்ல.
അതെ,
ஓகே, இந்த டோர்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி உள்ள அது போல உள்ள வந்து டிசைனு அதோட ரேஞ்சு தான் இது எல்லாமே இல்ல.
നമ്മൾ ഈ ഡോറുകളെല്ലാം നമുക്ക് പോളിഷോ കാര്യങ്ങളോ ഒന്നും നമ്മൾ ചെയ്യാതെ നേരിട്ട് കൊടുക്കുകയാണ് ചെയ്യുക.
ஆ
അതായത് ഇപ്പൊ വെള്ളം ഉണ്ടെങ്കിൽ അവർക്ക് വെള്ളമെന്ന് പറഞ്ഞിട്ട് തന്നെ കൊടുക്കും.
ஆ ஆ ஆ
കാതിലുള്ളതാണെങ്കിൽ കാതിൽ പറഞ്ഞാൽ നമ്മൾ പോളിഷ് ചെയ്തിട്ട് കളറോ കാര്യങ്ങളോ ഒന്നും കയറ്റാതെ ഫുൾ ക്ലിയറിൽ തന്നെ ചെയ്ത് കൊടുക്കും. ഇതിപ്പോ നമ്മൾ ഡിസ്പ്ലേക്ക് വേണ്ടിയിട്ട് ഇന്ന ഡിസൈനുകൾ ചെയ്ത് കാണിച്ചു കൊടുക്കാൻ വേണ്ടി ഈ ഒരു ഫിനിഷിങ്ങിൽ വരുന്നുള്ളത് കാണിച്ചു കൊടുക്കാൻ വേണ്ടി ചെയ്ത് വെച്ചിട്ടുള്ളതാണ്.
ஓகே ஓகே ஆ ஆ ஆ
നമ്മൾ സാധനം പാർട്ടിക്കാർക്ക് ചെയ്ത് കൊടുക്കുമ്പോൾ പോളിഷ് കാര്യങ്ങളൊന്നും ഇതിൽ പെടൂല, ഇല്ലാതെയാണ് കൊടുക്കുക.
ஆ இல்லாத கொடுக்கும். ஓகே ஓகே ஓகே.
അതിന്റെ റേറ്റാണ് നമ്മളിപ്പോ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്നത്.
இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா இங்க நமக்கு பார்வைக்கு வச்சிருக்கிறது எல்லாமே வந்து டோர் வந்து பாலிஷ் பண்ணியிருக்குது. இப்ப இவங்க கொடுக்கல இந்த பாலிஷ் மட்டும் பண்ணியிருக்காது. அதே மாதிரி வைரம் பாஞ்சதுன்னா வைரம் பாஞ்சதுன்னு சொல்லுவாங்க, வெள்ளைனா வெள்ளைன்னு சொல்லுவாங்க. நம்ம கைக்கு கொடுக்கல பாலிஷ் பண்ணாம கிடைக்கும். அப்ப அதை வந்து சொல்றாங்க. அதானே இல்ல, போலீஸ் செய்யாத கொடுப்போம்.
പോളിഷ് ചെയ്യാതെ കൊടുക്കും.
ஆ போலீஸ் செய்யாம கொடுக்கும். இது வந்து பார்வைக்கு வச்சிருக்கிறதால இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஓகே.
ഇത് നമുക്ക് റെഡിമെയ്ഡ് ഡോറുകൾ വരുന്ന ടൈപ്പാണ്.
ஆ ஆ
ഇത് ലാമിനേഷൻ ഡോറാണ്. ഇത് നമുക്ക് ബെഡ്റൂമിന് ഇപ്പൊ നേരത്തെ പറഞ്ഞ സെയിം അളവാണ് വരിക. ഇത് എഴുപത്തൊമ്പത് ഇഞ്ച് ഹൈറ്റും മുപ്പത്തൊന്ന് ഇഞ്ച് വീതി ഇതിന്റെ സൈസ് വരും.
ஆஹா ம்
ഇതിന് നമുക്ക് രണ്ടായിരം രൂപയുടെ ഒരു ഡോറിന് റേറ്റ് വരുന്നത്.
ரெண்டாயிரம் ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தேக்கு கதவு எடுக்கிறதுக்கு அங்கிருந்து வர்றோம். தேக்கு கதவெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அதே மாதிரி ரெடிமேடு டோர் வேணுமாலும் வந்து இங்கேயே வாங்கிக்கலாம். இதோட சைஸ் எத்தனை?
എഴുപത്തൊമ്പത് ഇഞ്ച് ഹൈറ്റും മുപ്പത് മുപ്പത്
எழுபத்தி ஒன்பது இன்ச்சு ஹைட்டு, ஆறே முக்கால் அடி உயரம். அதே மாதிரி வீதியும்
മുപ്പത്തൊന്ന് ഇഞ്ച്, രണ്ടര രണ്ടേ മുക്കാൽ അടിയുടെ ഉള്ളിൽ
முப்பத்தோரு இன்ச்சு வந்து அகலம், ரெண்டரை ரெண்டே முக்கால் அந்த மாதிரி வரும். இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல, ரெண்டாயிரம் ரூபாய்.
രണ്ടായിരം രൂപ.
இது
അത് നമുക്ക് മെംബ്രെയിൻ ഡോർ. ഇതിപ്പോ നേരത്തെ കാണിച്ചത് ലാമിനേഷൻ,
லேமினேஷன் டோரு ஃபர்ஸ்ட் காமிச்சது, இப்போ வந்து Membrane door.
ഇത് മെംബ്രെയിൻ ഡോർ. ആ ഇത് നിങ്ങൾ പറയുന്ന ഏത് അളവിലും നമുക്ക് അടിച്ചു തരാൻ പറ്റും. നമ്മളടുത്ത് കാറ്റലോഗിലുള്ള ഡിസൈൻ അടിച്ചു തരാൻ പറ്റും.
ஆ ஆ ஆ
ഇതാണെന്നുണ്ടെങ്കിൽ നമുക്ക് രണ്ടേ തൊള്ളായിരം വരും.
ஆ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மெம்பரைன் டோரு அளவு வந்து அதே அளவு தான். இது சொல்றது என்னன்னா இதுல உள்ள டிசைன் வந்து நம்ம என்ன டிசைன் வந்து நம்ம செஞ்சு கொடுக்க சொல்றோமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. இதோட ரேட்டு வந்து ரெண்டு தொள்ளாயிரம் இல்ல.
രണ്ടേ തൊള്ളായിരം
புறத்துள்ளத காலம் எந்த காலம் குறவான இல்லை. நான் கண்டிச்சு കുറവാണ്.
കുറവാണ് റേറ്റ്.
ஓகே, அடுத்ததோ இது இதெல்லாம் அதில் உள்ள டிசைன்களானு இல்லை.
ഇതൊക്കെ പിന്നെ ആ സെയിം ആയുള്ള ഓരോ ഡിസൈനുകളാണ്.
இது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள டிசைனு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோருக்குன்னு உள்ள ஒரு கடை, ஜன்னல் டோருக்குன்னு உள்ள க ஸ்தாபனம், எவ்வளவோ டிசைன்கள் இருக்கு.
ഇത് നമുക്ക് തേക്കിന്റെ ഫ്രണ്ടിക്കുള്ള ഡോറാണ് വരുന്നത്.
ஆ ஆ
തേക്കിന്റെ ഫുൾ കാതലാണ്, പുതിയ മരമാണ് വരുന്നത്.
ஆ
ഈ ഡോറ് നമുക്ക് റേറ്റ് വരുന്നത് പതിനെട്ടായിരം രൂപയാണ്. ഡബിൾ ഡോർ.
பதினெட்டாயிரம் டபுள் டோர்.
ആ ഡബിൾ
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு முன்னாடி உள்ள மெயின் டோரு. இது வந்து டபுள் டோரு.
ഡബിൾ ഡോർ.
இது வந்து முழு வைரம் பாஞ்ச தேக்கு, அதாவது ஃபுல் காதல், முழு வைரம் பாஞ்ச தேக்கு.
അതെ, ഫുൾ കാതൽ
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டாயிரம் ரூபாய்.
പതിനെട്ടായിരം.
இதான் அவரிடத்துல உள்ள சைஸ் பறைஞ்சு கொடுத்தா சைஸில் ரெண்டா உண்டாக்கி தரும்ல.
അതിനനുസരിച്ചിട്ട് ചെയ്ത് കൊടുക്കും. അതെ,
இப்போ ഇതിൻ്റെ திக்னஸோ சைடு திக்னஸ்ஸு
ഇതിന്റെ സൈഡ് തിക്നെസ് പറയുന്നത് ഫ്രെയിം ഒന്നേകാൽ ഇഞ്ച് ചട്ടം.
ஆ ஆ ஆ ஒரு முக்கால் இன்ச்சு.
ഇതിന്റെ അകത്ത് ഇത് വരുന്നത് മുക്കാൽ ഇഞ്ച് പല മുക്കാൽ ഇഞ്ച് എന്ന് വെച്ചാൽ ഒരു ഇഞ്ച് എടുത്തിട്ട് വർക്ക് തീരുന്ന സൈസ് കിട്ടുന്നതാണ് മുക്കാൽ ഇഞ്ച്.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
നോർമൽ സ്റ്റാൻഡേർഡ് സൈസ് ഇതാണ്. ഇങ്ങനത്തെ വർക്കുകൾക്കൊക്കെ സ്റ്റാൻഡേർഡ് സൈസ് യൂസ് ചെയ്യുന്നത്. പിന്നെ കാർവിംഗ് വർക്കോ കാര്യങ്ങളോ വരുമ്പോഴാണ് നമ്മൾ ഇതിന്റെ തിക്നെസ് കൂട്ടുക.
ம் ஆ ஆ
അത് പാർട്ടിയുടെ ചോയ്സിനനുസരിച്ചിട്ട് നമ്മൾ ചെയ്തു കൊടുക്കും.
ஆ അതന്നെ അതന്നെ. இப்போ இதோட சைடு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்னே கால் இன்ச்சு. உள்ளுக்குள்ள பலகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒர்க்கு முடியிறப்போ வந்து முக்காலாக இருக்கலாம், கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம், அந்த மாதிரி உள்ளது. இப்போ இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் திக்னஸ் வேணுமாலும் திக்னஸ் கூட்டிக்கலாம், அகலம் வேணும்னாலும் அகலம் கூட்டிக்கலாம்.
ഇത് വരുന്നത് തേക്കിന്റെ ജനൽപ്പാളിയാണ് നമുക്ക് വരുന്ന.
ஆ ம்
ഇത് ഫുൾ കാതലാണ് തേക്കിന്റെ. ഇത് നമുക്ക് ആയിരത്തി ഇരുന്നൂറ്റമ്പത് രൂപയാണ് ഒരു പാളിക്ക് സാധാ സ്റ്റാൻഡേർഡ് സൈസിന് റേറ്റ് വരുന്നത്.
ஆ Okay okay. நாலே கால் அடி உயரம், ஒன்றரை அடி வந்து அகலம், ஒரு இன்ச்சு வந்து திக்னஸ்ஸு. இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுபா. ஹண்ட்ரட் பர்சன்ட் காதல், நூறு சதவீதம் வைரம் உள்ள ஒரு தேக்கு.
കാതൽ. ഈ ഡിസൈനുകൾ വരുന്നത് തേക്കിന്റെ നമുക്ക് പഴയ മരമാണ് ചെയ്തിട്ടുള്ളത്.
ஆ
ഷട്ടർ ടൈപ്പും ആർച്ചും കാര്യങ്ങളുമായിട്ട് വരുന്ന ഡിസൈനുകളാണിത്.
ம் ம்
ഇത് നമുക്ക് ഒരു പാളിക്ക് രണ്ടായിരത്തി ഇരുന്നൂറ് രൂപ വെച്ചിട്ടാണ് ഇതിന്റെ റേറ്റ് വരിക.
அப்போ இது பழைய மரங்கள் இல்லை, இது பழைய மரத்தை வச்சுட்டு ரெடி பண்ணது.
പഴയ മരം, തേക്കിന്റെ പഴയ
அதே மாதிரி நாலே கால் அடிக்கு ஒன்றரை, ஒரு இன்ச்சு திக்னஸ்ஸு.
ഒന്നര ഒരു ഇഞ്ച് രണ്ടായിരത്തി ഇരുന്നൂറ് രൂപ ഒരു പാളി.
ரேட்டு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் டிசைன்லாம் இருக்குது, கார்விங் டிசைன் இல்லை, இந்தாங்க பாருங்க அந்த மாதிரி இதில் பாருங்க நல்லா டிசைன்லாம் இருக்குது.
ഷട്ടർ ടൈപ്പ്.
அது மாதிரி நிறைய இருக்குது டிசைன் வந்து. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம், இல்லை ஆர்டர் வேணுமாலும் பண்ணிக்கலாம்.
ആ അതെ, പല പാർട്ടി തരുന്ന ഡിസൈനിനനുസരിച്ചിട്ട് അളവിനനുസരിച്ച് നമുക്ക് ചെയ്തു കൊടുക്കാൻ പറ്റും. അതിനനുസരിച്ചിട്ട് കോസ്റ്റിലെ വേരിയേഷൻസ് വരും.
ஓகே ஓகே.
ഇത് നമുക്ക് വരുന്നത് ഒന്നേ തൊള്ളായിരം തേക്കിന്റെ പഴയ മരത്തിൽ തന്നെ ചെയ്തിട്ടുള്ള ഡിസൈനാണ്.
ஆ ஆ
നമ്മൾ അവിടെ അത് ആർച്ചും കാര്യങ്ങളും കൂടുതലായതുകൊണ്ടാണ് അത്രയും മാറ്റം റേറ്റിൽ വരുന്നത്.
ஆ
ഇത് പറഞ്ഞാൽ അത്ര ആർച്ചോ കാര്യങ്ങളോ വരുന്നില്ല, ജസ്റ്റ് റീപ്പറാണ് വരുന്നത്.
இல்லை இல்லை.
അപ്പൊ ഇത് നമുക്ക് ഒന്നേ തൊള്ളായിരമാണ് ഒരു പാളിക്ക് വരുന്നത്.
ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பழைய மரம், அங்கே உள்ள ரெண்டாயிரத்தோட இது வந்து நூறுரூபா கம்மியாக வருது. என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஆர்ச்சி அந்த மாதிரிலாம் வர்றதால வந்து அது வந்து ரேட்டு அந்த மாதிரி, இது வந்து நூறுரூபா குறவு.
അതെ, ഒന്നേ തൊള്ളായിരം ഡിസൈൻ അനുസരിച്ചിട്ട് റേറ്റ് വരും.
ஆ டிசைன் அனுசரிச்சுட்டு பைசா. ஓ ஓகே.
ജസ്റ്റ് വെറും റീപ്പർ വെച്ച് മാത്രം ചെയ്യുന്ന വർക്കുകളാണെന്നുണ്ടെങ്കിൽ കുറഞ്ഞു വരും. ആയിരത്തി നാനൂറ്, ആയിരത്തി അറുന്നൂറ്, അഞ്ഞൂറ്, ആയിരത്തി അറുന്നൂറ് അങ്ങനെ അത് വർക്ക് വരുന്നതിനനുസരിച്ചിട്ട് കൂടിയിട്ടും കുറഞ്ഞിട്ടും വരും.
தேக்கெண்ணெய் இல்லை, இது இதுவும் தேக்கு தான்.
തേക്കിന്റെ ഫുൾ കാതൽ തേക്കിന്റെ
பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் ஆயிரத்தி நானூறு ரூபாய். என்ன சொல்றாங்கன்னா ஒரு சாதாரண ஒரு பட்டிகை டிசைன், அதாவது ரீப்பர் டிசைன்ல வச்சு செய்யறதால இது வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய் இல்ல தேக்கு.
തേക്കിന്റെ.
ஓகே.
ഇത് നമുക്ക് ഫ്രണ്ട് ഡോറിനൊക്കെ യൂസ് ചെയ്യാൻ പറ്റിയ സൂത്രപ്പട്ടിക പറയും. അതിന്റെ സെന്ററിൽ വെക്കുന്ന പീസാണ് ഇത് വരുന്നത്.
ஆ ம் ம்
ഇത് നിങ്ങൾ തരുന്ന സൈസിനനുസരിച്ച് സാധാരണ നോർമലി മൂന്നുക്ക് രണ്ടര സൈസിലാണ് ചെയ്യുക.
ஆஹா
അത് വെറും പ്ലെയിൻ ആണെന്നുണ്ടെങ്കിൽ ആയിരത്തി നാനൂറ് ആയിരത്തി അഞ്ഞൂറ് രൂപയാണ് തേക്കിന്റെ വരിക.
ம் ம்
പിന്നെ ഈ വർക്കിനനുസരിച്ചിട്ട് സെപ്പറേറ്റ് ചാർജ് കൂടി വരും.
ஆ அதானே மெயின் டோர்ல கொடுக்குற வந்து சூத்திர பட்டிகைன்னு சொல்லி மலையாளத்துல சொல்றாங்க. தமிழ்ல என்னன்னு சொல்லி எனக்கும் தெரியாது. இது வந்து மூணுக்கு ரெண்டரை இன்ச்சு. அதே மாதிரி வந்து எவ்வளவு நம்ம டிசைன் கொடுக்குறோமோ அதனை அனுசரிச்சுட்டு வந்து ரேட்டு. இது வந்து இவங்களும் வந்து இவங்க வந்து ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணோம்னா செஞ்சு கொடுத்துருவாங்க.
ഡിസൈനാണ് മഹാഗണിയുടെ വെള്ളയും കാതലും മിക്സ് ആയിട്ടുള്ള ബെഡ്റൂം സൈസ് ഡോറാണ് ഇത്.
ஆ
ഇത് നമുക്ക് നാലായിരം രൂപയുടെ ഡോറിന് വരുന്നത്.
இப்ப இந்த ஸ்தாபனத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் தேக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிடையாது. இந்த இங்க வந்து மகாகனியும் வச்சிருக்கிறாங்க. இது வந்து மகாகனியோட டோரு, வெள்ளையும் காதலும், அதாவது வெள்ளையும் வைரமும் பாஞ்ச மகாகனி டோரு. இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாலாயிரம் ரூபாய்ல, வெறும் நாலாயிரம் ரூபாய் பெட்ரூமுக்குள்ள டோரு.
നാലായിരം രൂപ.
உங்களோட பேர் என்னன்னு? நிஜின். இவர் தான் வந்து இவ்வளவு நேரம் வந்து கேமரா பிடிச்சிட்டு இருந்தாப்புல. நல்லா பாசமான தம்பி. இதே ஊர்ல தமிழ் தெரியுமா? பிகாம் முறை படிச்சிருக்குல்ல? ஆ, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். எத்தனை கிலோமீட்டர் உண்டாகும் கூட?
ആ ഒരു രണ്ട് കിലോമീറ്റർ കൂടി ഉണ്ടാവും.
ரெண்டு. ஆ இது
കട കട അവിടെ നിന്ന് ഇങ്ങോട്ട് ഒരു മൂന്നര കിലോമീറ്റർ ഉണ്ടാവും.
ஆ
നമ്മളെ മെഷീനും കാര്യങ്ങളൊക്കെ ഉള്ള ഏരിയ ആണിത്.
ஆ ம் ஓகே.
അതിന്റെ വർക്കിങ്ങും കാര്യങ്ങളൊക്കെ നടക്കും.
அந்த பக்கம் வந்து மிஷினரிஸ்லாம் வச்சு அங்கே வந்து ஆள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம இது வந்து ரெண்டாவது செட்டு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா மூணாவது செட்டு அங்கே இருக்கு பாருங்களேன். அது வந்து மூணாவது செட்டு. இப்போ அதுக்கு நம்ம போவோம். இப்போ இந்த இடத்துல வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த இடத்துல வந்து இவங்க ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு டீம் வந்து ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல செஞ்சுட்டு இருக்க ஒர்க் பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஆர்டர் வந்தது. இது ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து நம்ம அங்கே பார்த்தோம்ல ஒரு டோரு, அதோட வேலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. பலகை வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட வேலை வந்து மீதி ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணது அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இல்லட்டா அப்படியான்னு உள்ளது இல்லை. உங்களுக்கு இப்போ ஸ்திரம் பண்ணி இல்லை விட புறத்தை விடங்களும் போகணும் ஒன்று ரெண்டு திவசம்.
ഏ എവിടെ പോണ്?
என்ன காரணம் போக இந்த காரணம் என்னன்னு ஒன்றும் இல்லை.
ഇവിടെ തന്നെ നിക്കും. നല്ല തിരക്കാ ഇവിടെ, ഇവിടെ തന്നെ തിരക്കാണ്.
ஒரு வந்து எல்லா நாளும் இங்கேயே வேலை இருக்கு. அதை வந்து கேட்குறேன், வேற எங்கேயும் வேலைக்கு போவீங்களான்னு கேட்குறேன். இல்லை அவசியம் இல்லை. ഇവിടെ எத்தனை கொல்லம் ஆகி?
മൂന്ന് രണ്ടര കൊല്ലം മൂന്ന് കൊല്ലായി.
ரெண்டரை மூணு கொல்லம் ஆகி. இதே மாதிரி தான் வந்து நிறைய பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இது வந்துட்டு ஐயாயிரத்தி ஐநூறுன்ற டோரு ஃபுல்லு ரெடியாகி இல்லை ஆ
അല്ല, ഫിനിഷ് ആയിട്ടില്ല.
പശ ആണി ആണി പശട്ട് ആണി.
ரெடியாக்கி வச்சுட்டு பசைட்டு ஒட்டி வச்சுட்டு. ம்
ആ, ഇതിലൊക്കെ ആണി ഇടണം.
அதில் போகிறேன், வீடியோக்கு போகிறேன். கரெக்டாக പറയണ്ടല്ലോ, പറയട്ടെ.
പറഞ്ഞോ.
இப்போ இது வந்துட்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா டோர். ரேட்டு உங்களுக்கு தெரியுமா ஐயாயிரத்தி ஐநூறுன்னு?
ഈ അതൊക്കെ അവിടെ ഞങ്ങൾക്ക് വർക്ക് അതെ, വർക്ക് தான் തരും.
அது வந்து கடைக்காரங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு ஒர்க்கு தான் தெரியும். இப்போ இது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா டோரு ஞாபகம் പറയാ இல்ல ரெடியான்ல உரப்பான்ல ஐயாயிரத்தி ஐநூறு.
അതെ അതെ.
இப்போ இது வந்து இந்த செய்து வச்சுட்டு விட ம் ஆ ஆ ஆ
ഇതൊക്കെ പണി കഴിഞ്ഞിറക്കണം. ഇനി ആണി ഇടണം. പൈസ ഇട്ടിട്ട് പശയൊക്കെ ഇട്ടിട്ട് ആണി ഇടണം. എന്നിട്ട് പിന്നെ കട്ട് ചെയ്തിട്ടൊക്കെ അവരെ സാൻഡർ അടിക്കും.
சேண்டர் அடிச்சு தரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பலகை ரெடி பண்ணிட்டாங்க.
ഫിനിഷിങ്
பலகை வந்து உள்ளுக்குள்ள பலகை, இதோட ஃப்ரேமு எல்லாம் ரெடி பண்ணி ஒரு செட்டப்பாக ரன்னர் அடிச்சு இங்கிட்டு இங்கிட்டு இலகாம வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஆணி அடிச்சுட்டு பசை அடிச்சுட்டு சேண்டர் அடிச்சுட்டு ரெடியாகி கொடுக்கும்ல.
ക്ലിയറാ.
ஆ ஆ இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல்லாம் வந்து ஜன்னல்லாம் வந்து வந்து ஜன்னல் பாலி
ഇത് ഇതേപോലെ ആക്കില്ല, ഇതേപോലെ ക്ലിയർ ആയിക്കോളും.
ജനൽ പാളി. ആ
ஜன்னல் பாலியெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது இந்த செட்டில். இப்போ அடுத்த செட்டில் என்ன நடக்குதுன்னு நோக்கம்ல தமிழ்லேயே கேட்டுருவோம். இங்க வேலை செய்யற எல்லாரும் வந்து எத்தனை வருஷம் சர்வீஸ் உள்ளவங்க வந்து வேலை செய்வாங்க?
അത് നമുക്കിവിടെ ഏറ്റവും കൂടുതൽ നല്ല സർവീസുള്ള ആൾക്കാരെ മാത്രമേ ഇത് ചെയ്യിപ്പിക്കുള്ളൂ.
ஆ
പുതിയതായി പഠിക്കണവരെ കൊടുത്തിട്ട് ചെയ്യിപ്പിക്കൂല.
சைக்கிள். ஆ ஆ
എല്ലാവർക്കും നല്ല അത്യാവശ്യം സർവീസ് ഉള്ളവരാണ്. പിന്നെ ഏജിനനുസരിച്ചിട്ട് കൂടുതലും കുറവുള്ളവരുണ്ട്.
ஆ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா வேலை செய்யறவங்க நல்லா சர்வீஸ் மேனை வச்சுதான் என்ன செய்யறாங்கன்னா இங்க வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
ആരും
இங்க பக்கம் எல்லாமே இருக்கு, ஃபுல்லு மரங்கள் தான். நான் நல்லா ஸ்பீடாவே போறேன், ஏன்னா வீடியோ வந்து அதிகமான டைம் எடுத்துருமோன்னு சொல்லி ஒரு பயம் இருக்கு. இங்க பாருங்க, நில ஜன்னல் செய்யற நிலைய செய்ய நிலை செய்யறதுக்காக வச்சிருக்காங்க பாருங்க.
അതെ. ആ
தேக்கான இது தேக்கானு இல்ல?
തേക്ക് തേക്ക് അതെ തേക്കാണ്.
ஆ பாருங்க, தேக்கோட இது எல்லாமே இருக்கு. இந்த இடம் இருக்கு, ஃபுல்லா இருக்கு. இப்போ இது இது இந்த அட்ரஸ் ஒன்று உங்களுக்கு பறஞ்சு கொடுத்தோம்.
നമ്മളെ ഷോപ്പിന്റെ പേര് ESSANCE LAND എന്നാണ്.
ஆ
ഇത് വരുന്നത് പാലക്കാട് ജില്ലയിൽ പട്ടാമ്പിന്ന് നിന്ന് ഒരു എട്ടര കിലോമീറ്റർ ചെർപ്പുളശ്ശേരി റോഡിന് Choorakode അത്താണി പറഞ്ഞ സ്ഥലത്താണ് കറക്റ്റ് ഷോപ്പ്.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ பாலக்காடு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரக்கோடு அத்தானிங்கிற இடத்துல இருக்கு. பட்டாம்பிங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் தான். இது வந்து நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து இவங்களோட நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அப்போ அந்த டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க லொக்கேஷன் அனுப்புவாங்க. அது இல்லாமல் இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ல என்ன செய்யணும்னு சொன்னால் அதுலேயே லொக்கேஷன் இருக்கும். அதை போட்டு நம்ம நேரில் வந்துட்டோம்னு சொன்னால் நம்ம இந்த கடைக்கு வந்து வாங்கிடலாம் இல்லை?
അതെ അതെ.
நம்மளோட சேனல்ன்ற பேர் பறஞ்சா உங்களை എന്തെങ്കിലും செய்து தரணும். அவருக்கு தமிழ்நாட்டிலேருந்து வர்றோம், പിന്നെ ஹோல்சேல்னு பறஞ்சா அதுன்னு செய்து கொடுக்கும்ல.
ഓക്കെ ഓക്കെ ചെയ്ത് കൊടുക്കാം.
அப்போ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.